கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு அன்பின் வாழ்த்துக்கு. இந்த நாளில் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது அழகான ஒரு வார்த்தை அவர் சொல்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினோராம் அரி அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அருமையான தேவனுடைய பிள்ளை, மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தெட்டு பதினொன்று இருபத்தெட்டு குறித்து கொள்ளுங்கள். இந்த வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவர் ஊழியம் செய்கிற அந்த நாட்களில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியில் மனிதர்கள் மத்தியில் அவர் ஊழியம் செய்யும் பொழுது அவர் இப்படியாய் சொல்லுகிறார், வருத்தத்தோடு வேதனையோடு இருக்கிறீர்களா? பாரத்தோடு இருக்கிறீங்களா? கஷ்டத்தோடு இருக்கீங்களா? கண்ணீரோடு இருக்கீங்களா? கவலையோடு இருக்கீங்களா? நீங்கள் யாராக இருந்தாலும் வருத்தப்பட்டு மிகவும் வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்களா? பிஸ்னஸ்னால, விவசாயத்தினால, நண்பர்கள்னால, இப்படி பல விதத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சில நேரத்தில் உங்கள் வாழ்க்கை ஏன் என் வாழ்க்கை இப்படி அமைந்தது, என்னுடைய ஏன் என்னுடைய மனைவி இப்படி இருக்கிறா, ஏன் இப்படி என்னுடைய கணவன் இப்படி இருக்கிறா, ஏன் என்னுடைய பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்கள், ஏன் என் சொந்த பந்தம் இப்படி இருக்கிறது, ஏன் என்னுடைய சமுதாயம் இப்படி இருக்கிறது என்று சொல்லி அநேக காரியத்தை குறித்து மனிதனுக்கு ஒரு விதமான வருத்தங்களும் பாரங்களும் அநேகருக்கு உள்ளத்தில் தோணும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் யாராக இருந்தாலும் முதலாவது வருத்தப்பட்டு பாரத்தோடு இருக்கீங்களா? வெளியே சொல்ல முடியாத வேதனையோடு இருக்கீங்களா? என்ன பண்ணுவதுன்னு தெரியாமல் ஒருவேளை உங்களுக்கு சரியான ஆலோசனை இல்லாமல் இருக்கீங்களா? பரிசுத்த வேதம் சொல்கிறது, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதே போலதான் பரிசுத்த வேத புஸ்தகத்தில் ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. பதினெட்டு வருடம் நிமிர முடியாத அவங்க கூனி பார்த்தீங்கன்னா அவங்களால நிமிர முடியாது, எவ்வளோ வேதனை இருக்கும் தெரியல. ஆனால் அவங்க ஏசப்பாவை நம்பி ஜெபிக்கிறதுனால அவங்க வார அவங்க பாரம் முதுகில் இருந்த பதினெட்டு வருடம் நிமிர முடியாத அந்த கூனி எவ்வளோ பாரம் இருந்திருக்கும் பாருங்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இலவசமாய் அற்புதத்தை அவருடைய கை கரங்களை வைத்து தொட்டு சுகத்தை கொடுத்து நிமிர முடியாத கூனியை இயேசு கிறிஸ்து நிமிர செய்து அவங்களுடைய வருத்தத்தையும் பாரத்தையும் நீக்கி அவங்களுக்கு ஆசீர்வதித்தார். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இயேசுவை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது, இயேசுவை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கும் பொழுது, உங்கள் பாரத்தை உங்கள் வருத்தத்தை சொல்லி, இயேசுவே என் பாரத்தை நீர் சுகப்படுத்தும், என் பாரத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாரும் என்று சொல்லி இயேசுவை நோக்கி கேட்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாரத்தையும் நீக்கி அவர் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் தருவார். நான் இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். என்னோடு கூட இணைந்து ஜெபிங்கள். உங்களுடைய வேதனைகள் கர்த்தர் இன்றைக்கு உங்கள் பாரத்தை நீக்கிவிட்டு உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவாராக. அருமையான பரலோக பிதாவே, அன்புள்ள ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த யூடியூப் சேனல் மூலமாக, இந்த வீடியோ மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற அநேக குடும்பங்களாக இருக்கலாம், வாலிபர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் வருத்தத்தோடு பாரத்தோடு ஒருவேளை இருக்குவார் இருக்குவார்கள் என்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு இளைப்பாறுதல் தந்து இந்த வீடியோ மூலமாக, இந்த வார்த்தையின் மூலமாக, இயேசு கொடுக்கிற அந்த வார்த்தையின் மூலமாக அவர்களுக்கு விடுதலை கொடுத்து, அற்புதம் கொடுத்து, நீர் சுகத்தை கொடுத்து, பூரண அந்த பாரத்தெல்லாம் எடுத்து போட்டு நீர் இளைப்பாறுதலை தரும்படியாக ஜெபிக்கிறோம். அநேக சகோதர சகோதரிகளுக்கு அந்த பாரத்தை எடுத்து போடுங்க, அந்த கசப்புகள் எடுத்து போடுங்க, அந்த வேதனைகள் எடுத்து போட்டு அவங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீ இளைப்பாறுதலை தரும்படியாக ஜெபிக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தின்படி இவர்களுக்கு இளைப்பாறுதல் தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் பயப்படாதீங்க. தொடர்ந்து ஆண்டவரிடத்துல நானும் ஜெபிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பாரத்தையும் வருத்தத்தையும் ஆண்டவர் சமூகத்தில் சொல்லி ஜெபிங்க. மனுஷரிடத்துல சொல்லாதீங்க. மனுஷரிடத்துல சொன்னீங்கன்னா அவங்க ஐயோ பாவம் என்று சொல்லி உங்களை ஏளனம் பண்ணுவார்கள், உங்களை அஹ், கேலி கிண்டல் செய்வார்கள். ஆனால் கர்த்தர் சமூகத்தில் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய இளைப்பாறுதலும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவார். Thank you தேவனுடைய பிள்ளைகளே. காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.